ரணில் விக்ரமசிங்க மிஸ்டர் கிளீன் என்று தன்னைத்தானே சொல்லிக் கொண்டு அடைமொழியோடு தெரிந்த ஒருவர் அல் ஜசீராவினுடைய பேட்டிக்கு பிறகுதான் பட்டலந்தே படுகொலை தொடர்பான ரணில் விக்ரமசிங்க தொடர்பான செய்திகள் எல்லாம் பரபரப்பாக பேசப்பட்டு வந்த நிலையில பிள்ளையான் கைது செய்யப்பட்ட நேரம் சிஐடிக்கு கால் பண்ணி பிள்ளையானுடன் நான் பேசணும் தன்னுடைய மனைவிக்கான ஒரு கௌரவ டாக்டர் பட்டம் பிரித்தானியாவினுடைய உல்வஹாம்டன் பல்கலைக்கழகத்தில் வழங்கப்பட இருந்த நிலையில அந்த பயணத்திற்கு அரச பணத்தை அவர் பயன்படுத்தி இருக்கிறார் என்பதுதான் அவர் மீது வைக்கப்பட்டிருக்கக்கூடிய பிரதானமான குற்றச்சாட்டு நான்கு மணி நேரங்கள் கிட்டத்தட்ட அவரிடத்தில் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு பின்னர் என்ன செய்யப்படுகிறார் என்று சொன்னால் கைது செய்யப்பட்டு கோட்டை நீதவான் நீதிமன்றத்தில் அவர் ஆஜர்படுத்தப்படுகிறார் ரெண்டு நாட்களுக்காக நூற்றி அறுபத்தி ஆறு லட்சங்களை இவர்கள் செலவழித்திருக்கிறார்கள் அரச நிதியாக இது செலவு செய்யப்பட்டிருக்கிறது ஜனாதிபதி பயணம் போக்கில் ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு ஒரு நாள் துபாயில் தோஹாவில் தங்குவார்

அன்பிற்கினிய சகோதர நம் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு இந்த வீடியோங்கிறது நமக்கு எல்லாம் தெரியும் இலங்கை வரலாற்றில் இதுவரை நடக்காத ஒரு காரியம் நேற்று மாலை நடந்தேறியது அது என்னன்னா இலங்கையில் இருக்கக்கூடிய அரசியல் அமைப்பு பிரகாரம் முன்னாள் ஜனாதிபதிகளாக இருக்கக்கூடியவர்களை கூட கைது செய்ய முடியாது என்கிற நிலை இருந்து வந்த நிலையில் அந்த நிலையை தாண்டி தற்போது முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க நேற்று மாலை கைது செய்யப்பட்டிருக்கிறார் இருபத்தி ஆறாம் தேதி வரைக்கும் அவர் சிறை வைக்கப்பட்டிருக்கிறார் இந்த சம்பவம் தான் தற்போது மிக பெரும் பேசுபொருளாக மாறியிருக்கிறது லோக்கல் மீடியா மட்டுமல்ல நம்ம நாட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய மீடியாக்கள் மட்டுமல்ல இன்டர்நேஷனல் மீடியாக்கள் வரைக்கும் ரணில் விக்ரமசிங்கவினுடைய செய்திகள் பரபரப்பு

சப்போர்ட் இருக்கும் அவருக்கு இன்டர்நேஷனல் உடைய ஆதரவு இருக்கும் ஐரோப்பிய நாடுகள் அவருக்காக பேசும் ஏன் பக்கத்து நாடு இந்தியா கூட அவருக்காக வந்து நிற்கும் என்று சொல்லுகிற அளவுக்கு சர்வதேச தொடர்புகளை கொண்டவராக ரணில் விக்ரமசிங்க அறியப்பட்டார் கொஞ்சம் கூடுதலான பில்டப்பும் கொடுக்கப்பட்டிருந்ததுங்கிறதுல எல்லாம் மாற்ற அது என்னன்னா நமக்கு தெரியும் இப்போ அண்மையில் அமெரிக்கா இலங்கை மேலே வரி விதித்திருக்கிறது எல்லா நாடுகள் மேலையும் டொனால்ட் ட்ரம்ப் வரி விதிச்சிருக்கார் டெரிஃப் போட்டிருக்கிறாரு இலங்கை மேலையும் போட்ட நேரத்தில் முன்னாள் அமைச்சர் ராஜித சேனாரத்ன இப்ப தலைமறைவாக இருக்கிறாரே அவர் சொன்ன ஒரு கருத்து தான் இந்த டேரிஃபை இல்லாமல் ஆக்கணும்னு சொன்னா இந்த வரியை இல்லாமல் ரணில் விக்ரமசிங்க எலான் மாஸ்க்கு ஒரு கால் பண்ணார்னா போதும் எலான் மாஸ்க்கும் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் நண்பர்கள் அதெல்லாம் இல்லாம போயிருந்தாலும் சொன்னார் இப்ப ரெண்டு பேரும் ரெண்டு திக்கில இருக்கிறாங்க எலான் மாஸ்கே புது கட்சி தொடங்கிட்டாருங்கிறதுலாம் வேற கதை இந்த அளவுக்கு ரணில் யார் தெரியுமா எலான் மாஸ்கோட கூட ஆன் டைம்ல கால் பேசக்கூடியவர் டொனால்ட் ட்ரம்ப்புக்கு கால் பண்ணி பேசிடுவார் என்ற வகையில் அவர் மேல ஒரு பிம்பம் கட்டமைக்கப்பட்டிருந்தது ஆனால் இந்த பிம்பம் எல்லாம் கடந்த மூன்று மாதங்களுக்கு முன்பதாக அல் ஜசீராவில் மகதி ஹசன்ட்ட சிக்கி சீரழிஞ்சதோடு இல்லாமல் போயிடுச்சுங்கிறதும் நமக்கெல்லாம் தெரிந்த விவகாரம் அல் ஜசீராவினுடைய பேட்டிக்கு பிறகுதான் பட்டலந்தே படுகொலை தொடர்பான ரணில் விக்ரமசிங்க தொடர்பான செய்திகள் எல்லாம் பரபரப்பாக பேசப்பட்டு வந்த நிலையில் முன்னாள் அமைச்சர் சாமர சம்பத் கைது செய்யப்பட்டதனுடைய பின்னணியிலையும் ரணில் விக்ரமசிங்க பரபரப்பாக பேசப்பட்டார் அதேபோன்று முன்னாள் அமைச்சர் விடுதலை புலிகளுடைய கிழக்கின் தளபதிகளில் ஒருவராக செயல்பட்ட பிள்ளையான் கைது செய்யப்பட்ட நேரம் சிஐடிக்கு கால் பண்ணி பிள்ளையானுடன் நாம் பேசணும் என்று முன்னாள் ஜனாதிபதியாக இருக்கக்கூடியவர் தொடர்பு கொண்டார் என்கிற விவகாரமும் சர்ச்சையெல்லாம் தூண்டியிருந்தது இப்படி ரணில் விக்ரமசிங்க தொடர்பில் இந்த அரசாங்கம் என்பிபி அனுரகுமார் திசாநாயக்கனுடைய அரசு வந்ததற்கு பிறகு பல விவகாரங்கள் உள்நாட்டில் பேசப்பட்டது மட்டுமல்லாமல் உள்ளிட்ட சர்வதேச ஊடகங்களிலும் அவருடைய மகதிஹசனுடைய பேட்டியை தொடர்ந்து அவர் சர்ச்சை பார்வையில் பார்க்கப்பட்டுக் கொண்டிருந்ததெல்லாம் நமக்கு தெரியும் இப்படியான சூழல்கள் தான் நேற்றைய தினம் ரணில் விக்ரமசிங்க ஒரு வாக்குமூலம் பெறுவதற்காக சிஐடிக்கு அழைக்கப்பட்டிருந்தார் உண்மையில் அவர் எதற்காக அழைக்கப்பட்டிருந்தார் அதனுடைய பின்னணி என்ன எதற்காக கைது செய்யப்பட்டார் என்பதை நாம் தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும் என ஒரு விவகாரத்தை பற்றி தெளிவாக தெரிஞ்சுகிட்டதுக்கு பிறகுதான் அதை பற்றிய வாத

அந்த பயணத்திற்கு அரச பணத்தை அவர் பயன்படுத்தி இருக்கிறார் என்பதுதான் அவர் மீது வைக்கப்பட்டிருக்கக்கூடிய நடைபெறுகிறது இந்த அமர்வுக்காக ரணில் அவருடைய அமைச்சரவையில் இருந்த சில அமைச்சர்களும் அவருடைய கட்சி சார்ந்த சில பேரும் அந்த பயணத்தில் பங்கெடுக்கிறார்கள் அந்த பயணத்திற்கு இரண்டு நாள் பயணமாக அமெரிக்கா சென்றவர் திரும்பி வருகிற போது என்ன பண்றார் என்று சொன்னால் லண்டனுக்கான தன்னுடைய பயணத்தை மேற்கொள்கிறார் பிரிட்டானியாவில் இருக்கக்கூடிய உல்வஹாம்டன் பல்கலைக்கழகத்தில் தான் தன்னுடைய மனைவி மைத்திரி விக்ரமசிங்கவுக்கான கௌரவ டாக்டர் பட்டம் வழங்கப்படுகிற பட்டமளிப்பு விழாவுக்கு தான் அவர் சென்றிருந்தார் இந்த பட்டமளிப்பு விழாவுக்கு அவர் கலந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி அவருக்கான அழைப்பிதழ் உல்வஹாம்டன் பல்கலைக்கழகத்தினுடைய வைஸ் சான்சலராக இருக்கக்கூடிய ஜோன் ரெப்டர் என்கிறவர் மூலமாக அன்றைய நேரத்தில் இலங்கைக்கான பிரித்தானிய தூதுவராலயத்தில் ஆலயத்தில் அழைப்பிதழ் புரிதல் இந்த பயணத்திற்கு அரச பணம் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது என்பதுதான் தற்போது இருக்கக்கூடிய சர்ச்சைக்குரிய பிரச்சனையாக மாறியிருக்கிறது இந்த சம்பவம் எப்படி களத்திற்கு வந்தது பேசுபொருளாக மாறி இருந்தது என்பதிலிருந்து தற்போது வரைக்குமான சுருக்கமான என்னன்னு சொன்னா நேற்றைய தினம் சிஐடிக்கு வாக்குமூலம் பெறப்பட வேண்டும் என்பதற்காக ரணில் விக்கிரமசிங்க ஒன்பது மணிக்கு அழைக்கப்பட்டிருக்கிறார் அவர் ஒன்பது மணிக்கு சிஐடிக்கு சமூகம் அளிக்கிறார் நான்கு மணி நேரங்கள் கிட்டத்தட்ட அவரிடத்தில் விசாரணைகள்

விக்ரமசிங்க முன்னாள் ஜனாதிபதி தொடர்பில் மேலதிக சொலிசிட்டர் ஜெனரலாக இருக்கக்கூடிய திலீப பீரிஸ் அவர்கள் நீதிமன்றத்தில் தெளிவூட்டினார் அந்த தெளிவுரையில் முழுமையாக இந்த விவகாரத்தில் என்ன நடந்தது என்பதை வரிக்கு வரி மேலதிக சொலிசிட்டர் ஜெனரல் திலீப பீரிஸ் அவர்கள் தெளிவூட்டினார் அதை எப்படி தெளிவூட்டுதார் சொன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மூன்றாவது மாதம் மார்ச் மாதம் பதினேழாம் தேதி வி எஸ் கருணாரத்ன என்கிற ஒருவர் ஜனாதிபதி அனுரகுமார் திசாநாயக்க அவர்களுக்கு ஒரு புகாரை வழங்குகிறார் ஒரு புகார் கடிதத்தை கொடுக்கிறாரு அந்த புகார் கடிதத்தின் அடிப்படையில் உள்ளக விசாரணைகள் நடத்தப்படுகிறது அந்த புகார் கடிதத்தில் என்ன இருக்குதுன்னு சொன்னால் உல்வஹாம்டன் பல்கலைக்கழகத்திற்கு ஜனாதிபதியாக இருக்கிற போது ரணில் விக்ரமசிங்க சென்ற பயணம் இலங்கையினுடைய அரச பணத்தை பயன்படுத்தி மேற்கொள்ளப்பட்டது ஜனாதிபதி தன்னுடைய தனிப்பட்ட விவகாரமாக இருந்த தன்னுடைய மனைவியினுடைய பட்டமளிப்பு விழாவுக்கு அரசாங்கத்தினுடைய நாட்டினுடைய நிதியை பயன்படுத்தி இருக்கிறார் இது முறைகேடானது இதை பற்றி விசாரணை நடத்துங்கள் என்று சொல்லித்தான் ஜனாதிபதி அலுவலகம் உள்ள மாதம் முறைப்பாடு செய்யப்படுகிறது இந்த முறைப்பாட்டினுடைய சாராம்சமாக இருக்கிற போதுதான் ஜனாதிபதியாக ரணில் விக்ரமசிங்க அவர்கள் பதவி வகித்த காலத்தில்

மீது சுமத்தப்பட்டிருக்கக்கூடிய குற்றச்சாட்டு முப்பத்தி மூன்று சாட்சிகளிடம் இது பற்றிய வாக்குமூலங்கள் பதிவு செய்யப்பட்டதாக மேலதிக சொலிசிட்டர் ஜெனரலாக இருக்கக்கூடிய திலீப் பீரிஸ் அவர்கள் நீதிமன்றத்தில் நீரவான் முன்னிலையில் தெளிவூட்டிய அதே நேரத்தில் இந்த நாட்டினுடைய எட்டாவது விதாயக்க பலைய கொண்ட ஜனாதிபதியாக செயல்பட்ட குறித்த சந்தேக நவராக இருக்கக்கூடிய ரணில் விக்கிரமசிங்க என்று அறியப்பட்டவர் அதன் பின்னால் கைது செய்யப்பட்டார் என்பதையும் தெளிவூட்டினார் இவரை நாங்கள் சும்மா கைது பண்ணல முப்பத்தி மூன்று சாட்சிகளிடம் நாங்கள் விசாரணைகளை மேற்கொண்டிருக்கிறோம் இவர் தன்னுடைய தனிப்பட்ட பயணத்திற்காக அரச நிதியை பயன்படுத்தி இருக்கிறார் என்கிற செய்திகளை அவர் நீதிபதிக்கு நேற்றைய தினம் தெளிவூட்டிய அதே நேரத்தில் தொடர்ந்து பேசும் போது நீதிபதியை விழித்து நீதிபதி அவர்களே என்று விழித்து பேசுகிறார் பேசும் போது என்ன சொல்றார் இருபத்தி மூன்று ஒன்பதாவது மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி பிரித்தானியாவினுடைய உல்ஹாம் பல்கலைக்கழகத்தில் தன்னுடைய மனைவியின் கௌரவ பட்டமளிப்பு விழாவில் முன்னாள் ஜனாதிபதியான இன்றைய சந்தேக நபர் ரணில் விக்ரமசிங்க பங்கெடுக்கிறார் இதற்காக ரணில் விக்ரமசிங்க அவர்களோடு போலீஸ் மற்றும் மேலதிக அதிகாரிகள் என்று பத்து பேர் பங்கெடுத்திருந்தார்கள் இதற்கான செயலகம் நூற்றி முப்பத்தி மூன்று லட்சங்களை கொடுத்திருக்கிறது போலீஸ் மற்றும் விமானப்படை சார்பாக முப்பத்தி இரண்டு லட்சங்களை ஒப்படைத்திருக்கிறார்கள் செலவு செய்திருக்கிறார்கள் என்பதை

பல்கலைக்கழகத்தில் இப்படி ஒரு நிகழ்வுக்கு வர வேண்டும் என்கிற முதல் ஆவணம் கிடைக்கிறது அந்த ஆவணத்தில் இது ஒரு தனிப்பட்ட பயணம் என்றுதான் குறிப்பிடப்பட்டிருந்தது இது ஒரு பிரைவேட்டாக போகக்கூடிய ஒரு பயணம் எதவில் அரச முறை பயணம் என்று அதிலே குறிப்பிடப்படவில்லை தனிப்பட்ட பயணம் என்பது தெளிவாக குறிப்பிடப்பட்டிருந்தது என்று சொல்லக்கூடிய மேலதிக சொலிசிட்டர் ஜெனரல் திலீப பீரிஸ் அவங்க என்ன சொல்றாங்கன்னா பின்னர் ஒன்பதாம் மாதம் ஏழாம் தேதி தனிப்பட்ட பயணம் என்பது வெறுமனே ஒரு பயணம் என்று மாறுகிறது முதலாவது கடிதத்தில் எப்படி வருதுன்னு கேட்டால் இது ஒரு தனிப்பட்ட பயணம் என்று வருகிறது எட்டாம் மாதம் பதினாறாம் தேதி ஆவணத்தில் கிடைக்கிறது அதற்கு பிறகு ஒன்பதாம் மாதம் ஏழாம் தேதி ஆவணத்தில் தனிப்பட்ட பயணம் என்பது கூட வெறுமனே ஒரு சின்ன நோமலான ஒரு பயணம் என்று ஆகிவிட்டது என்று சொல்லி மேலதிக சொலிசிட்டர் ஜெனரல் திலீப பீரிஸ் அவர்கள் ஆவணங்களோடு அதே நேரத்தில் இந்த பயணத்திற்கு பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று பத்தாம் மாதம் பதினோராம் தேதி பயணம் எல்லாம் முடிஞ்சு வந்ததற்கு பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று பத்தாம் மாதம் பதினோராம் தேதி இது ஒரு உத்தியோகபூர்வமான தான் என்று சொல்லி ஆவணங்களில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது முதலாவது தனிப்பட்ட பயணம் என்று சொல்லி கடிதம் ஆவணம் கிடைக்கிறது

பெரிய பிரச்சனையாக இந்த இடத்தில் நிற்கிறது என்று சொல்லி மேலதிக சொலிசிட்டர் ஜெனரல் திலீப பீரிஸ் அவர்கள் நீதவான் முன்னிலையில் நீதிமன்றத்தில் சமர்ப்பித்தது மட்டுமல்லாமல் ரணில் விக்ரமசிங்க அவர்களுடைய பிரைவேட் செக்ரட்டரியாக செயல்பட்ட சென்ட்ரா பெரேராவிடம் இது தொடர்பில் நாங்கள் விசாரித்தோம் அப்படிங்கிறாங்க அன்றைய நேரத்தில் பிரைவேட் செக்ரட்டரியாக சென்ட்ரா பெரேரா செயல்படுறாங்க அவங்க கிட்ட விசாரிக்கும் போது அவங்க என்ன சொல்றாங்கன்னா முதல்ல நானும் இதை ஒரு பிரைவேட் பயணம் என்று சொல்லித்தான் நான் நினைச்சேன் இது ஒரு தனிப்பட்ட பயணம் என்று சொல்லி தான் நானும் நினச்சேன் பிறகு சந்தேகநபராக இப்பொழுது அடையாளப்படுத்தப்பட்டிருக்கக்கூடிய ஜனாதிபதி அவர்கள் இது தனிப்பட்ட பயணம் இல்லை என்று எனக்கு தெரிவித்தார்கள் அப்படிங்கிறாங்க நானும் அவரை காப்பிட்டு தான் நினச்சேன் ஆனால் பிறகு அப்ப ஜனாதிபதியாக இருந்த ரணி விக்ரமசிங்க இது தனிப்பட்ட விஜயம் கிடையாது அப்படின்னு சொல்லி என்கிட்ட சொன்னார் அப்படின்னு சொல்றாங்க பின்னர் மேலதிக சொலிசிட்டர் ஜெனரல் திலீப்பை பீரிஸ் அவர்கள் நீதிபதியிடம் சொல்லும்போது என்ன சொல்கிறாங்கன்னு சொல்லி சொன்னால் முன்னால் ஜனாதிபதியினுடைய முன்னால் செயலாளராக செயல்பட்ட சமன் ஏக்கநாயக்க விடம் இது தொடர்பில் நாங்க விசாரணை நடத்தினோம் அந்த விசாரணையில் அவர் என்ன சொன்னார்னா ஜனாதிபதி சாதாரணமாக வெளிநாடு பயணங்கள் போனாங்கன்னு சொல்லி சொன்னா துபைல அல்லது ஒரு நாள் ரெஸ்ட் எடுப்பாரு இப்படியான வலமை இருக்கிறது இந்த மாதிரி அமெரிக்கா போய் வருகிற நேரத்துல ரெஸ்ட் எடுக்கிறதுக்காகத்தான் லண்டனுக்கு போறாருன்னு நினைச்சுதான் நான் வந்து இதற்கான பணத்தை ஒதுக்கீடு செய்தேன் என்று சொல்லி சமன் ஏகநாயக்க சொல்றாரு ஜனாதிபதி பயணம் போக்கில் ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு ஒரு நாளில் துபாயில் தோஹாவில் தங்குவாராம் அந்த மாதிரி அமெரிக்கா போயிட்டு வரும்போது டயர்டுங்கிறதுனால ரெஸ்ட் எடுக்கிறதுக்காக லண்டனுக்கு போனார் நினைச்சு தான் நான் பணத்தை ஒதுக்கினேன் அப்படின்னு சொல்லி முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கனுடைய அப்போதைய செயலாளராக செயல்பட்ட சமன் ஏக்கநாயக்க சிஐடிக்கு இந்த விளக்கத்தை சொல்லி இருக்கிறாரு பிறகு இந்த சர்ச்சைக்குரிய பயணத்திற்காக சந்தேக நபருக்கு தனியார் பல்கலைக்கழகம் இருந்து தான் அழைப்பிதழே வந்திருக்கிறது என்பதையும் மேலதிக சொலிசிட்டர் ஜெனரல் திலீப பீரிஸ் அவர்கள் நீதிபதி அவர்களுக்கு தெளிவூட்டினார் இந்த வந்திருக்கக்கூடிய ஆவணம் கூட ஒரு பிரைவேட் யுனிவர்சிட்டியினுடைய கடிதமே தவிர அங்கிருக்கக்கூடிய கவர்மெண்ட் யுனிவர்சிட்டி கிடையாது என்று சொல்லக்கூடியவர் என்ன சொல்றாருன்னா இது ஒரு அரச முறை உத்தியோகபூர்வ பயணமாக இருந்திருந்தால் பிரித்தானிய அரசாங்கத்தின் மூலமாக இதற்கான அழைப்பிதழ் இன்விடேஷன் கிடைத்திருக்க வேண்டும் ஆனா பிரித்தானிய கவர்மெண்ட் எந்த விதமான இன்விடேஷனையும் ரணில் விக்ரமசிங்கவுக்கு அனுப்பல இது ஒரு பிரைவேட் யுனிவர்சிட்டியால வந்த அழைப்பிதழ் எனவே இது பிரைவேட் பயணமே தவிர அரச முறை பயணம் அல்ல என்பதையும் ரொம்ப தெளிவாக மேலதிகார் சொலுசிட்ட ஜென்ரல் திலீப்பை பீரிசவங்க நீதிமன்றத்தில் ஒப்புவிச்சிட்டு என்ன சொல்றாருன்னா இந்த சர்ச்சைக்குரிய பயணம் தொடர்பாக சந்தேக நபரிடத்திலேயே நாங்கள் விசாரித்தோம் ரணில் விக்கிரமசிங்கையை விசாரிக்கும்போது அவர் என்ன சொன்னார்னா தனிப்பட்ட பயணம் உத்தியோகபூர்வ பயணம் என்னெல்லாம் ரெண்டு பயணம் எல்லாம் கிடையாது எந்த பயணத்துக்கும் அரசாங்கத்தினுடைய காசை செலவழிக்கலாம் என்று சொன்னார் இதுதான் ரணில் என்னன்னா நாங்கள் அவற்றை விசாரித்தோம் விசாரிக்கும் போது அந்த மாதிரி தனிப்பட்ட பயணம் கவர்மெண்ட் பயணம் கிடையாது எதுக்கும் ஜனாதிபதி யாருன்னா செலவழிக்கலாம் அப்படின்னு சொல்லி அவர் சொன்னாரு அப்படின்னு சொல்லி மேலதிக சொலிசிட்டர் ஜெனரல் திலீப பீரிசவங்க நீதிபதி இடத்துல சொல்லிட்டு என்ன சொல்றாங்கன்னு சொன்னா இந்த பணம் கிட்டத்தட்ட நூற்றி அறுபத்தி ஆறு லட்சங்கள் எப்படி செலவு செய்யப்பட்டது என்பதையும் நாங்கள் விசாரிச்சிருக்கிறோம் எப்படியெல்லாம் செலவு செய்யப்படுகிறது என்றால் நீதிபதி அவர்களே என்று சொல்லி நீதிபதியை விழித்து பேசும்போது மேலதிக சொலிசிட்டர் ஜெனரல் திலீப பேரிசாங்க சொல்றாங்க லண்டன் சிட்டியில் இருக்கக்கூடிய அதிசொகுசு லேண்ட்மார்க் என்கிற ஹோட்டல்ல தான் அவர் தங்குறாரு சம்மந்தப்பட்ட இடம் இருநூத்தி ஆறு கிலோமீட்டரில் இருக்குது அங்கே போய் இறங்கி இருநூத்தி ஆறு கிலோமீட்டரில் அங்கேயே போய் அங்கேயே ஒரு ரூமை போட்டு தங்கியிருக்கலாம் அப்படி அவர் செய்யலை லண்டனில் இருக்கக்கூடிய ரொம்ப பிரபலமான அதிசொகுசு வாய்ந்த ஹோட்டலாக இருக்கக்கூடிய லேண்ட்மார்க் ஹோட்டலில் தான் இவர் தங்குறாரு இங்கே இருந்து சம்பந்தப்பட்ட இடத்திற்கு போவதற்கு இருநூற்றி ஆறு கிலோமீட்டர் வருவதற்கு இருநூற்றி ஆறு கிலோமீட்டர்னா கிட்டத்தட்ட நானூறு கிலோமீட்டர் இதற்காக பயணம் செய்ய வேண்டி இருந்தது இங்க இங்கே இருந்து உள்வாம்டன் பல்கலைக்கழகத்திற்கு இருநூற்றி ஆறு கிலோமீட்டருக்கு லண்டன் இருந்து போறாங்க அங்கே என்ன பண்ணிருக்காங்கன்னா பல்கலைக்கழகத்தில் இருந்து ஐந்து நிமிட தூரத்தில் ரெண்டு ரூம் புக் பண்ணப்பட்டிருக்குது அப்படின்னு சொல்லி அந்த தகவலையும் மேலதிக சொலிசிட்டர் ஜெனரல் திலீப் பீரிஸ் அவர்கள் நீதிமன்றத்தில் அழகாக ஒப்புவித்தது மட்டுமல்லாமல் இந்த பணத்தில் வாகனங்களை வாடகைக்கு ரெண்ட் அவுட் பண்ணிருக்கிறாங்க இந்த ரெண்ட் அவுட் பண்றதுக்காக நாற்பத்தி ஐந்து லட்சங்களை செலவழிச்சிருக்கிறாங்க லண்டன் சிட்டியில் போய் ஹோட்டல் தங்குறாங்க அங்கிருந்து யூனிவர்சிட்டிக்கு போகணும் வரணும் இதுக்கு இலங்கை மக்களுடைய பணம் நாற்பத்தஞ்சு லட்சம் ரணில் விக்ரமசிங்க தனிப்பட்ட பயணத்திற்காக செலவு செய்யப்பட்டிருக்கிறது அவங்க சாப்பிட்றதுக்காக மூன்று லட்சங்கள் செலவு செய்யப்பட்டிருக்கிறது அவர்களுடைய தங்குமிடங்களுக்காக ஹோட்டல் செலவுக்கு முப்பத்தி நான்கு லட்சங்கள் செலவு செய்யப்பட்டிருக்கு மேலதிகமாக இருபத்தி ஏழு லட்சங்கள் செலவு செய்யப்பட்டிருக்கு இப்படித்தான் இந்த நூற்றி அறுபத்தி ஆறு லட்சங்களும் செலவு செய்யப்பட்டிருக்கிறது என்று சொல்லக்கூடிய மேலதிக சொலிசு அவர்கள் மிக தெளிவாக ஒரு விவகாரத்தை கோடிட்டு என்னன்னா இந்த பயணம் தொடர்பாக மேலதிக சொலிசிட்டர் ஜெனரல் திலீப பீரிஸ் அவர்கள் மிக முக்கியமான ஒரு விவகாரத்தையும் நீதிமன்றத்திலே சுட்டி காட்டுகிறார் அது என்ன விவகாரம்னு சொன்னா ரில் உடைய இந்த பயணம் மேற்கொள்ளப்பட்ட நேரம் இலங்கையிலே ஒரு முக்கியமான வழக்கு விசாரணையில் இருந்தது அது என்ன வழக்குன்னு சொன்னால் இலங்கையில் டாலர் தட்டுப்பாடு ஏற்பட்டது எக்கானமிக் கிரைசிஸ் ஏற்பட்டது நமக்கெல்லாம் தெரியும் கியூவில் நின்று பெட்ரோல் வாங்கியிருக்கிறோம் கியூவில் நின்று பொருட்கள் வாங்கி பொருட்கள் தட்டுப்பாடு கரண்ட்டு கட் பண்ணுறதுன்னு ஏகப்பட்ட எக்கானமிக் கிரைசிஸில் நாடு மாட்டியிருந்துச்சு இதற்கு காரணம் யார் இது எப்படி நடந்தது டாலர் பற்றாக்குறை தொடர்பாக ஒரு முக்கியமான வழக்கு விசாரணை நடைபெற்று இருந்த நேரத்தில் தான் இவ்வளவு டாலரை செலவழித்து நாற்ற பணத்தை செலவழித்து தன்னுடைய தனிப்பட்ட தன்னுடைய மனைவியினுடைய ஒரு பட்டமளிப்பு விழாவுக்கு ஜனாதிபதியாக இருந்த ரணில் அவர்கள் சென்றிருக்கிறார்கள் என்று சொல்லிட்டு இதை சரியா நான் உங்களுக்கு சொல்லணும்னா எப்படி இருக்கும் என்று சொல்லி மேலதிக சொலிசிட்டர் ஜெனரல் திலீப பீரிஸ் ஒரு உதாரணம் சொல்கிறாரு இந்த காலகட்டத்தில் நான் அரசாங்கத்தினுடைய ஒரு வேலையாக பங்களாதேஷுக்கு போக வேண்டிய தேவை இருந்துச்சு அந்த நேரத்தில் எனக்கு ஒரு எழுபத்தி ஐந்து டாலர்களை பெற்றுக்கொள்வதற்கே ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு நானும் அரசாங்கத்தில் வேலையாக தான் போகிறேன் ஒரு எழுபத்தஞ்சு டாலரை கூட நாட்டுக்குள்ளே எடுக்க முடியல அவ்வளவு டாலர் தட்டுப்பாடாக இருக்கிற நேரத்தில் இவ்வளவு நூற்றி அறுபத்தி ஆறு லட்சங்கள்ன்னா அங்கே போய் ருபீஸில் எல்லாம் காசு கொடுக்க இல்லாது ஹோட்டல் சார்ஜ் ருபீஸ்ல வச்சுக்கிறோங்க வாகனத்துக்கு ருபீஸில் வச்சுக்கிறோங்கன்னு கொடுக்க முடியாது இந்த பணத்தை டாலரில் தான் அவங்க அங்கே கொடுக்கணும் அந்த டாலர் இவ்வளவு டாலரை தன்னுடைய மனைவியினுடைய பட்டமளிப்பு விழாவுக்காக தன்னுடைய மனைவியினுடைய ஒரு தேவைக்காக ஜனாதிபதியாக இருந்த ரணில் விக்ரமசிங்க செலவு செய்திருக்கிறார் என்பதை மேலதிக சொலிசிட்டர் ஜெனரல் அவங்க தெளிவுட்டிவிட்டு என்ன சொல்றார் என்று சொன்னா இந்த பயணத்தில் ஜனாதிபதியாக இருந்த ரணில் விக்ரமசிங்கையோடு பயணித்து ஒரு போலீஸ் அதிகாரியிடம் விசாரணை நடத்தின நேரத்தில் ஜனாதிபதியாக இருந்த அணு விக்ரமசிங் அவர்கள் இந்த பட்டமளிப்பு விழாவை தவிர்த்து ஹோட்டல் ரூம் விட்டு வெளியிலேயே வெளியே போகல செய்தியை எனவே அவர் அந்த பயணத்தில் எந்த அரச அதிகாரிகளையோ பிரித்தானியாவினுடைய அரச தலைவர்களையோ சந்திக்கவில்லை இது தனிப்பட்ட ஒரு பயணம் தான் என்பது மிக தெளிவாக நமக்கு புரிகிறது என்கிற விவகாரத்தை மேலதிக சொலிசிட்டர் திலீப சொல்லிட்டு

அவர் சொன்ன சில செய்திகள் என்னன்னா முன்னாள் ஜனாதிபதி அவர்களுடைய காலத்தில் இருந்த கணக்கு வழக்கு தொடர்பான சில செய்திகளை சொன்னார் அதற்கு மேலதிக சொலுசிட்ட ஜென்ரல் திலீப் பீரிஸ் அவர்கள் பதில் சொல்லி விடுகிறார் நீதிமன்றத்தில் அதை தொடர்ந்து அவர் என்ன செய்கிறாருன்னா ரணில் விக்ரமசிங்கைக்கு உடல் நலம் சரியில்லை அவருக்கு நிறைய ப்ளட் ப்ரெஷர் இருக்குது வேற வேறு நோய்கள் எல்லாம் இருக்குது எனவே அவரை நீங்க பிணை கொடுத்துறணும் அவரை உள்ளே வைக்கக்கூடாது அதே மாதிரி சிறைச்சாலைக்கு இவரை அனுப்பிட்டீங்கன்னு சொன்னா முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு ஜெயிலில் என்ன பாதுகாப்பு இருக்குது எனவே அவரை நீங்கள் அனுப்பக்கூடாது அவங்களுக்கு அந்த பாதுகாப்பு

எனவே இதற்காகவும் நீங்கள் அவரை சிறை வைக்காமல் பிணை வழங்க வேண்டும் என்ற கோரிக்கையை ஜனாதிபதி சட்டத்தரணி அனுஜ பிரேமரத்ன அவர்கள் முன்வைத்தார் இதையெல்லாம் கேட்ட நீதிபதி அவர்கள் எதிர்வருகிற தேதி வரைக்கும் ரணில் விக்ரமசிங் அவர்களை சிறைக்கு அனுப்பியிருக்கிறார் பிணை வழங்க மறுத்திருக்கிறார் என்பதுதான் தற்போது நடந்திருக்கக்கூடிய செய்தி பிறகு இருந்து வெளியிலே வந்த ரணில் விக்ரமசிங் அவர்கள் கைவிலங்கோடு சிறைச்சாலை வாகனத்தில் பஸ்ல ஏற்றப்பட்டு சிறைச்சாலைக்கு எடுத்துச் செல்லப்பட்டார் பிந்தி கிடைத்த தகவல்களின் பிரகாரம் அவர் தற்போது சிறைச்சாலை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார் என்கிற செய்திகள் வெளிவந்து கொண்டிருக்கிறத நம்ம பார்க்க முடியும் இதுதான் ரணில் விக்ரமசிங் அவர்களுடைய கைதிலே நடைபெற்ற சம்பவமாக இருக்கிறது உன்ன நம்ம என்ன புரிஞ்சுக்கிறோம்னு கேட்டால் அரசாங்கத்தினுடைய பணம் இந்த நாடு ஊழலிலும் அரச பண மோசடியிலும் எவ்வளவு சிக்கி சீரழிந்திருக்கிறது நமக்கு தெரியும் இன்றைக்கு சமூக வலைதளங்கள்ல சாதகமாகவோ பாதகமாகவோ பேசுகிற யாராக இருந்தாலும் நாம் அத்தனை பேருமே வரிசைகளில் நின்றுக்கிறோம் பெட்ரோலுக்காக காத்து கொண்டிருந்திருக்கிறோம் கரண்ட் இல்லாமல் தவித்திருக்கிறோம் மருந்து இல்லாமல் தத்தளித்திருக்கிறோம் இப்படி பல கஷ்டங்களை நாம் அனுபவித்திருக்கிறோம் இப்படியான ஒரு சூழலில் உச்சகட்ட கிரைசிஸ் இருக்கிற நேரத்தில் தன்னுடைய மனைவியினுடைய ஒரு பட்டமளிப்பு விழாவுக்காக இப்படி ஒரு செலவை ரணில் விக்ரமசிங்க செய்திருக்கிறார் செய்தது தொடர்பாக விசாரணை நடத்தும் போது தனிப்பட்ட பயணம் அரசாங்க பயணம் எல்லாம் கிடையாது எதுக்குனாலும் செலவழிக்கலாம் என்கிற ஒரு பதிலையும் சொல்லியிருக்கிறார் என்பதை மேலதிக சொலிசிட்டர் ஜெனரல் திலீப பீரிஸ் அவர்கள் சொல்லியிருக்கக்கூடிய செய்திகளையும் நம்ம அந்த நீதிமன்ற நிகழ்வினுடைய செய்திகளில் பார்க்க முடிகிறது எனவே நீதிமன்றம் தற்போது தற்போது அவரை சிறை வைத்திருக்கிறது எதிர்வருகிற இருபத்தி ஆறாம் தேதி வரைக்கும் அவருக்கு பிணை மறுக்கப்பட்டிருக்கிறது இருபத்தி ஆறாம் தேதி நீதிமன்றத்தில் மீண்டும் அவர் ஆஜர்படுத்தப்படுகிற போது என்னவெல்லாம் நடக்கும் என்பதை அப்போதுதான் நாம் புரிந்து வேண்டும் இலங்கை வரலாற்றில் எந்தவொரு முன்னாள் ஜனாதிபதிகளும் இதுவரை கைது செய்யப்படாத நிலையில் வரலாறு திரும்பி இருக்கிறது வரலாற்றின் ஒரு முக்கிய அம்சமாக தற்போது ரணில் விக்ரமசிங் அவர்களே கைது செய்யப்பட்டிருக்கிறார் என்பதை நாம் பார்க்க முடிகிறது அதே போன்று முன்னாள் அமைச்சர்கள் பல பேர் தற்போது சிறையில் இருக்கக்கூடிய காட்சிகளை எல்லாம் நம்ம பார்க்கிறோம் எல்லாமே எந்த குற்றச்சாட்டுகள் பெரும்பாலும் வைக்கப்படுதுன்னு கேட்டால் இந்த ஊழல் குற்றச்சாட்டுகள் தான் எனவே ஊழலற்ற ஒரு நாடு ஜனநாயக முறையான ஒரு நாடு ஜனநாயகத்தின் ஒரு முக்கிய அம்சமாக ஊழல் இல்லாமல் இருக்கிற போதுதான் இந்த நாடு ஆகும் இந்த நாட்டினுடைய கல்வி வளர்ச்சி அடையும் அடையும் இந்த நாட்டினுடைய பொருளாதாரம் வளர்ச்சி அடையும் நம் நாட்டினுடைய அத்தனை பிரஜைகளும் நிம்மதியாக சந்தோஷமாக வாழ்வதற்கான ஒரு வாய்ப்பாக அது அமையும் எனவே ஊழல்கள் இல்லாமல் ஆக்கப்பட வேண்டும் மோசடிகள் இல்லாமல் ஆக்கப்பட வேண்டும் ரணில் விக்ரமசிங் அவர்கள் குற்றம் இழைத்திருக்கிறாரா இல்லையா என்பதை எதிர்வருகிற நாட்களில் நீதிமன்றம் தான் தீர்மானிக்கும் இதுவரைக்கும் பிணை மறுக்கப்பட்டிருக்கிறது சந்தேக நபராக ரணில் விக்ரமசிங் அவர்கள் அடையாளம் காணப்பட்டிருக்கிறார் என்பதுதான் நீதிமன்றத்தினுடைய விவகாரம் குறிப்பாக இந்த வீடியோவை பார்க்கக்கூடிய சகோதரர்கள் நம்ம கேட்டுக்கொள்கிற ஒரு விஷயம் என்னன்னா நீதிமன்ற விவகாரம் நடந்ததை அப்படியே நாம் உங்களுக்கு ஒப்படைத்திருக்கிறோம் நீதிமன்ற விவகாரத்தில் யாரும் வரம்பு மீறி சட்டத்திற்கு புறம்பாக சட்டத்தை கேலிக்குள்ளாக்குகிற விதத்தில் பதியாதீங்க அது சட்டப்படி குற்றமானது நாம் அதை செய்யக்கூடாது தகவல் எது என்பதை நாம் தெரிந்து கொள்வதே இந்த வீடியோவினுடைய நோக்கமாக இருக்கிறது நாடு நலம் பெற்று ஊழலற்ற ஒரு நிலை உருவாகி நாட்டில் இருக்கக்கூடிய மக்கள் அத்தனை பேரும் நிம்மதியாக வாழுகிற சூழல் உருவாக வேண்டும் என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு முடித்துக்கொள்கிறேன் வாகர்த் வாழகம்